வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியான இன்ஜெக்ஷன் மோல்டிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேலே இருக்குது. இதற்கான தகவலை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பத்தொம்போது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். உங்களுக்கான சம்பளம், குவாலிஃபிகேஷன், ஒர்க்கிங் ஹவர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப் டு இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் இருக்கும். இந்த ஃபீல்டில் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க், உங்களுக்கான position quality, assembly, production, maintenance, machine operator, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் டூ ஹவர் ஷிஃப்ட்டு தான். ரோல் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனர் ரோலை தான் எடுக்கிறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் கம்பெனிஸில் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கூட நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்காத பட்சத்துக்கு செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்கலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள், அவங்களே பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம் நம்ம யூடியூப் சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.